Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Bpm abpmக்கு எந்த மாதிரியான ஒர்க்ஸ் இருக்கும், ப்ரொமோஷன் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்ட்டு ஒர்க் பண்ணுறவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமாக நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிபிஎம்க்கு என்ன ஒர்க்கு, ஏபிபிஎம்ஸ்க்கெல்லாம் என்ன ஒர்க்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் GDS 44,228 vacancy release ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது உங்கள் ஊரில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் வந்து எப்படி உங்கள் மொபைல் ஃபோன்லேயே வந்து விண்ணப்பிக்கிறது, அப்புறம் அதில் வர போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் எப்படி சூஸ் பண்ணுறது, ஜாப் கிடைக்கிற மாதிரி எப்படி வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலில் போய்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்ற செக்ஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதிலே நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கார்ட் டைப்பில் வச்சுன்னு இருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப தான் அப்டேட் பண்ணணும் அப்படின்றது வந்து கிடையாது. இப்போவே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸாக வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை நம்ம சேனலில் உள்ள போய்ட்டும் டேரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அது மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது முதற்கொண்டு Bpm abpm வந்து சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கூட அப்டேட் வந்து பண்ணியிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போது பிபிஎம்மை பொறுத்தவரையிலும் என்னென்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி போஸ்ட் ஆஃபீஸஸ் வந்து இருக்கும். அதில் பிபிஎம்ன்றவங்க வந்து அந்த ஆஃபீஸ்லேயே தான் அவங்களுக்கு வந்து ஒர்க் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த மணி ஆர்டரெல்லாம் அனுப்புவாங்க இல்லையா, அவங்களுக்கு அதை வந்து புக்கிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது, அதாவது எவ்வளோ போஸ்ட் வருது போகுது, அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட், அதை போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கறது, அப்புறம் அந்த பாஸ்புக்கை வந்து என்ட்ரி பண்ணுறது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அவங்க காசு போடுவாங்க எடுப்பாங்க, அதை வந்து என்ட்ரி பண்ணி கொடுக்கறது. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த ஸ்கீம் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது 100 நாள் வேலை திட்டத்தில் அந்த காசு வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த IPPB, அதாவது post office the banking payment system இருக்குது, அதில் வர அந்த காசு டிரான்சாக்ஷன்லாம் பண்ணி கொடுக்குறது. இப்போ பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக கனெக்ட் பண்ணி ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு காசு எடுப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க் சிஸ்டத்தில் வரும். அதனோட ஒர்க்கை இப்போ வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி ஒர்க்ஸும் வந்து இருக்கும். ஓகேங்களா? சின்னதாக தான் ஒரு ஷாப்பில் வந்து ஒர்க், இப்போ நெட் சென்டர்லாம் எப்படி ஒர்க் இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒர்க்கு தான். ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாமே பிபிஎம்முக்கு வந்து இருக்கும். அதாவது காசு டிரான்சாக்ஷன் அதுவும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்ட் மெயின்டெனன்ஸ் அந்த ஒர்க்குமே வந்து இருக்கும். இன்னொரு இன்ஃபர்மேஷன் நான் வந்து இதில் சொல்லிக்கிறேன். இப்போது Bpm abpm இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிடிஎஸ்லேருந்து
அவங்க ப்ரொமோஷன் ஆகிறதுக்கு எக்ஸாம்ஸும் வந்து எழுதலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கழிச்சு எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து கவர்மெண்ட்டே தனியாக வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. மல்டி டாஸ்கிங் போஸ்ட் அப்படின்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, எம்டிஎஸ்ன்ட்டு. இது ஜிடிஎஸை விட நல்லாவே சேலரி வந்து வாங்கலாம். ஓகேங்களா? அதில் வந்து நல்ல ஒரு ஜாப்ஸு அதெல்லாமே வந்து இருக்கும். அதனால் வந்து அதனோட எக்ஸாம்ஸுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கவர்மெண்ட்லேருந்து விட்டவுடனே அதுவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஏபிபிஎம்க்கு என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஎம் இருக்கிற ஒர்க் எல்லாமே ஏபிபிஎம்மும் வந்து பார்க்க சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு லெட்டர் டெலிவரி பண்ணுற ஒர்க்குமே வந்து இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனு அந்த பீப்புளு, அப்புறம் விடோக்கு, ஓல்டேஜ் பென்ஷன்ஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசு வரும் இல்லையா, அதை வந்து அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது. அதுதான் அவங்க நிறைய பேர் இப்போல்லாம் இருக்கிறது கிடையாது, டேரெக்டாக கொஞ்சம் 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 தான். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இருக்கும். இப்போது இந்த மகளிர் உரிமை திட்டமே பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு சில பேருக்கெல்லாம் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வந்தது இல்லையா, அதனால் வந்து அந்த வேலையுமே இவங்க தான் வந்து பார்த்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த லெட்டர் டெலிவரி பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க்கு. அதுக்கப்புறம் ப்ளஸ் பிபிஎம் ஒர்க்ஸுமே வந்து இதில் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சிம்பிள் ஒர்க்ஸ் தான். பட் ஏபிபிஎம் மட்டும் கொஞ்சம் வெளியே ஒர்க் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதுவும் இருக்கும், இதுவும் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ஏபிபிஎம் மட்டும்தான் இருப்பாங்க, இல்லை பிபிஎம் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்கவுங்க சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரியும் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நல்ல ஜாப்பு, நல்ல சேலரி தான், மார்க் வச்சு தான் வந்து எடுக்கிறாங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.